அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். சுந்தரவடிவேல் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு கிரகம் தான் நின்ற நட்சத்திரம் மற்றும் தான் நின்ற உபநட்சத்திரமாக தன்னை மாற்றிக்கொள்ளும். இது சார ஜோதிட அடிப்படை விதி. ஆனால் உதாரணத்துக்கு லக்ன உபநட்சத்திரம் சூரியனானால் நாம் சூரியனின் காரகத்தை மட்டும் எடுக்க வேண்டுமா, அல்லது சூரியன் என்ற நட்சத்திரம் சந்திரன், உபநட்சத்திரம் குரு இவற்றின் காரகத்தையும் சேர்த்து பலனை முடிவு செய்ய வேண்டுமா? விளக்குங்கள் ஐயான்னு கேட்டிருக்காரு. இங்கே சூரியன் வந்து ஐயா சொல்கிற மாதிரி சூரியன் வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கத்தாலையும் குருவோட உபநட்சத்திரத்தில் இருக்கத்தாலையும் இந்த சூரியன் வந்து சந்திரனாகவும் குருவாகவும் மாறிவிடுகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுதான் உண்மை ஆக்சுவலாக. ஆனால் இங்கே சூரியனுடைய காரகத்தை எப்படி எடுக்கிறோன்னா, இதே ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகம், ஒரு கிரகமோ அல்லது ரெண்டு கிரகமோ ஏதாவது ஒன்று சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்துதான் ஆகும். இது சூரியனுடைய நட்சத்திரத்திலேயோ சூரியனுடைய உபநட்சத்திரத்திலேயோ இருக்கிறதால அந்த லக்னத்துடைய சப்ளாடு சூரியன் என்பது வேலை செஞ்சுட்டு தான் இருக்கும். சூரியன் வந்து லக்னத்தோட டச் பண்ணிட்டுதால ஒரு 2-3 கிரகம், ஒரு 4-5 கிரகம் இருந்துச்சுன்னா இன்னும் சூரியனுடைய லக்னத்தோட அந்த சூரியனுடைய காரகம் மாறாது. சூரியனுடைய காரகம்னா மிடுக்கான தோற்றம், கம்பீரமான ஒரு தோற்றம், ரெண்டாவது வந்து ஒரு தலைமை பண்பு, இதெல்லாம் வந்து இயற்கையாகவே அவங்களுக்கு அமைஞ்சிரும். லக்ன சப்ளாடு சூரியனாக இருந்தாவே அது நின்ற பிளானட்டு சனியாக இருந்தாலும் கூட, நட்சத்திரம் சனியாகவும் உபநட்சத்திரம் கேதுவாகவும் எதுவாக இருந்தாலும் கூட அதனுடைய தன்மை. ஏன்னா இந்த சூரியனுடைய சாரத்தில் ஒரு 4-5 கிரகம் இருக்குன்னா அந்த கிரகம் வந்து லக்னத்தோட காரகத்தை ஈர்த்துட்டு வருது இல்லையா? ஏன்னா வெளியிலிருந்து லக்னத்துடைய காரகம் வேலை செய்யும். ஒன்று, நம்ம ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் சூரியனுடைய சாரத்தில் போயிட்டே இருக்கும்போது, கோச்சாரத்தில் போயிட்டே இருக்கும்போது அந்த காரகம் வேலை செய்யும். அதனால ஒரு கிரகம் ஒரு பாவத்துக்கு உபநட்சத்திரமாக வந்தாவே அந்த கிரகத்தோடைய அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரத்தோட அது வேலையை செஞ்சாலும் கூட அதனுடைய ஸ்டார்ஸ் அப்பில் இருக்கிற பிளானட்டுக்கும் அது லிங்க் ஆயிடுறதால அந்த லக்னத்துக்கு அந்த சூரியனுடைய காரகம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும் சார் ஆக்சுவலாக. அதனால் நம்ம வந்து அதை எடுத்துக்கலாம். ஏன்னா அது கோச்சாரம் அப்படிங்கிற வகையிலையும் தசாபுத்திகள் அப்படிங்கிற வகையிலையும், ஏன்னா எந்தெந்த கிரகம்லாம் சூரியனுடைய நட்சத்திரத்திலேயோ உபநட்சத்திரத்திலேயோ இருக்கோ அப்போ வந்து இந்த லக்னத்துக்கு சூரியன் காரகமாக இருந்தால் என்னவோ அதனுடைய பலன்கள் வரும். சூரியன் என்பது கம்பீரம், சந்திரன் என்பது குழப்பம்னு சொல்லுவோம், இல்லை அப்டேட்டுன்னு சொல்லுவோம், மாற்றிக்கொள்ளுதுன்னு சொல்கிறோம். இப்போ லக்ன சப்ளாட சூரியனாக இருந்து அது சந்திரனுடைய சாரத்திலிருந்து சந்திரன் 8வது வீட்டுக்கு சப்ளாடாக இருந்தால் அது குழப்பம்னு சொல்லிடுவோம். அப்படி இல்லாமல் லக்னத்துடைய சப்ளாடு சூரியனாக இருந்து அது நின்ற ஸ்டார் சந்திரன். சந்திரன் வந்து மூணாவது வீட்டுக்கு சப்ளாடாக இருந்தால் விரைந்து தன்னுடைய நடவடிக்கையை விரைந்து எடுக்கக்கூடிய நபராக மாறுவார். தன்னுடைய ஆளுமையை உடனுக்குடன் தன்னுடைய விஷயத்தை எடுக்கக்கூடிய, அதாவது நிதானம் அப்படிங்கிறது இல்லாமல் உடனுக்குடன். ஏன்னா 3ங்கிறது ஸ்பீடை குறிக்கும், வேகத்தை குறிக்கும். ஏன்னா 4னா நிலையானது, 3னா அந்த ஸ்பீடு அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த வகையில் குருவோட காரகம் மேன்மை, அன்பு, பண்பு, பாசம், இந்த மாதிரி குணாதிசயங்கள் இருக்கக்கூடிய நபர் தான் அப்படின்ட்டு. ஆனால் இங்கே சூரியன் வந்து சந்திரனுடைய ஸ்டாரு, குருவோட சப்பு. இங்கே குருவோ அல்லது சந்திரனோ 8, 12 இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் அப்போ வந்து அந்த அமைப்பு வராது. ஏன்னா அந்த குருவோட அந்த நம்பிக்கைக்குரிய அந்த தன்மை வந்து வராது, அது கெட்டு போயிடும். அப்போ சூரியன் தன்னுடைய பாவகாரக ரீதியாகவும் கிரகக்காரக ரீதியாகவும் கெட்டுறாரு, பாவகார ரீதியாகவும் கெட்டுறாருன்னு எடுத்துக்கலாம். அதாவது ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிற மாதிரி இருந்தால், ஒரு பிளானட்டு நம்ம ஜாதகத்தில் ஒரு பாவத்துக்கு சப்ளாடாக வந்தால் அது அது என்ன ஸ்டார் சப்ளாடு இருந்தாலும் கூட அதனுடைய காரகங்கள் வந்து நிச்சயமாக இருக்கும். உதாரணத்துக்கு நம்முடைய ஜாதகத்தில் இரண்டாவது வீட்டு சப்ளாடு சுக்கிரனாக இருந்தால் நல்ல அழகாக பேசக்கூடிய நபராக இருப்பாங்க. சுக்கிரன் என்பது அழகு, கவர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சுக்கிரனுடைய ஸ்டாரில் நிறைய பிளானட் இருக்கும் இல்லையா? சுக்கிரன் கோச்சாரத்தில் ஏதாவது ஒரு ஸ்டார் சுக்கிரனுடைய ஸ்டாரில் கோச்சாரத்தில் போகும்போது அவருடைய பேச்சு வந்து இனிமை அப்படிங்கிற அமைப்பில் வந்துடும். ஓகேங்களா? ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு அது நின்ற ஸ்டார் சப்பு நல்ல பாவங்களை காமிச்சா அந்த அழகுங்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கும், அது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். அதனால் ஒரு பாவத்துக்கு உதாரணத்துக்கு நம்முடைய ஜாதகத்தில், நம்ம ஜோதிடம் சொல்லக்கூடிய நம்முடைய ஜாதகத்திலே ஐந்தாவது வீட்டு சப்ளாடு என்ன பிளானட்டோ அந்த பிளானட் சம்பந்தமான கிளைண்ட்டு தான் அந்த அந்த கிளைண்ட்டு அது சம்பந்தமான வகையில் தான் நமக்கு ஜோதிடம் சம்பந்தமான வகையில் ஆட்கள் வருவாங்க. உதாரணத்துக்கு ஐந்தாவது வீட்டு சப்ளாடு குருவாகவே வந்துட்டு இருந்தால் சூப்பரான அமைப்பு. ஏன்னா வரவங்க எல்லாமே ஆன்மீகம் சார்ந்து ஜோசியரே ஜாதகம் பார்க்க வருவாங்க. இது ஐந்தாவது வீட்டு சப்ளாடு வந்து சுக்கிரனாக இருந்தால் பெண்கள் அதிகமாக பார்ப்பாங்க. திருமணம் இந்த மாதிரி ஜாதகம் பார்க்க வரதுல முக்கால்வாசி பேர் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயத்துக்கு தான் ஜாதகம் பார்க்க வருவாங்கன்னு எடுத்துக்கலாம். ஜாதகருடைய அந்த அப்ரோச் ரொம்ப இனிமையாக பேசுதல், கலகலப்பாக பேசுதல், இந்த மாதிரி அமைப்பிலேயே வந்துடும். இது இது இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கலாம். சனியாக இருந்தால் எப்பவுமே கொஞ்சம் ஒரு சிரமம் தான். இது வந்து ஜென்ரல் கான்செப்ட், நிதானமாக இது சனிங்கிறது கெட்டுப்போனால் சோகம் சொல்லிடலாம், இல்லைன்னா மந்தம் சொல்லிடலாம், இல்லைன்னா ஸ்லோ அண்ட் ஸ்டடி, நிதானமாக பலன்களை நிறுத்தி நிதானமாக தெளிவாக சொல்லுதல் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதனால் நம்ம என்னென்னா அந்த ஒரு பிளானட் ஒரு பாவத்துக்கு சப்ளாடாக வந்துட்டாவே அதனுடைய காரங்கள் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா எனக்கு நெருங்கிய நண்பர், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அவர் ஒரு மிக சிறந்த ஆன்மீகவாதி. லக்ன சப்ளாடு வந்து குரு 1 3 1 5 7 11க்கு சப்ளாடு வந்து குரு.
அது நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வந்து 8 12 தொடர்பு கொள்ளும். சுக்கிரன் சனி அப்படின்னு வந்து 8 12 தொடர்பு, 4 8 10 12 தொடர்பு கொள்ளும். இப்போ Lagna_Bavam வந்து இவருக்கு 4 8 10 12 தொடர்பு கொள்றதால இவருக்கு ஆன்மீகத்துக்கு சரியில்லைன்னு தான் சொல்லுவோம். ஆனால் குரு வந்து லக்ன சப்ளாடாக இருந்து 5க்கும் 7க்கும் 11க்கும் அவர் வந்துடுறதால அவர் கோயிலில் அர்ச்சகராக தான் இருக்கார். ஆன்மீகவாதிகள் தான் அவருக்கு நிறைய தொடர்பு. ஆனால் முரட்டு சாமியாராக இருப்பார். கோயிலுக்குள்ளேயே பூஜை பண்ணிட்டு பரிகாரத்தை பற்றி இல்லைன்னுவார். அந்த மாதிரி என்ன அப்படின்னா ஒரு மாதிரி அந்த அந்த காரகம் அந்த குரு அப்படின்றது 1 5 1 5 7 11ங்கிறதால அவருடைய நண்பர்கள் பழக்க வழக்கம் எல்லாம் ஏழாவது பாவ சப்ளாடு குருங்கிறதால எல்லாருமே குரு சார்ந்த நபர்களாகவே வருவாங்க. ஆன்மீகவாதிகள் தான் அவருக்கு பழக்கம் அந்த மாதிரி. ஆனால் 8 12 வரும்போது அதில் வித்தியாசமான அணுகுமுறை, அதில் குறை சொல்லுதல் இந்த மாதிரி. அதனால் இந்த கிரக காரகங்கிறது ஒர்க் அவுட் ஆகும். அது நின்ற ஸ்டார்ஸ் அப் எதுவாக இருந்தாலும் அந்த கிரக காரகங்கிறது ஒரு குறிப்பிட்ட சதவீதம் ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கு.